ஆனா ஹரிஷ் கல்யாணுக்கு வந்து லவ் பர்சன் ஒன்று கொஞ்சம் அதிகமா பண்ணியிருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பரவாயில்ல, ஆனா படத்துக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு. கதை வந்து வெயிட்டா இருக்கு.
இல்ல, நம்ம சாதாரண ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டு டீசல் போட்டு போயிடும். இவ்வளவு பெரிய அரசியல் இருக்குது நீங்க தெரிய வந்தபோது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என் அறிவு கண்ணை திறந்த மாதிரி இருந்தது. எஸ்பெஷலி நம்ம வந்து மீனவ நண்பர்களை அவ்வளோ நம்ம கண்டுக்கிறதுலாம், ஆனா அவங்களுக்கும் சேர்ந்து வந்து நம்ம நம்ம தரையில இருக்கிறவங்க போராடுறது நல்ல ஒரு விஷயமா இருந்தது. எல்லாமே ஏத்துக்கிற மாதிரி இருந்தது தான் இந்த படத்தோட வெற்றியா நான் பாக்குறேன். ஆனா நல்லா இருந்தது, எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். மெசேஜ் கன்வே ஆச்சு, நல்ல படமா பாக்குறேன் இந்த படம்.
சார் டீசல் படத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆக்சுவலா ஒரு பெரிய அரசியல் ஒன்று பேசியிருக்கு படத்துல. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம விதவிதமா மீன் வாங்கி சமைச்சு சாப்பிடுறோம், அதெல்லாம் தெரிஞ்ச நமக்கு அந்த மீனவன் படுற கஷ்டம் தெரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா உணர்த்திருப்பாங்க. முதல்ல படம் ஆரம்பம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் போட்டி மாதிரி ஆரம்பிக்கும். ஆனா அந்த தொழில் போட்டியை தாண்டி எவனோ ஒரு கார்பரேட் முதலாளி நம்மள அடிச்சு வச்சுட்டு வேடிக்கை பாக்குறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த காமிச்சிருப்பாங்க. ஹரிஷ் கல்யாண் பத்தி சொல்லணும்னா அந்த கேரக்டரா வாழ்ந்திருக்காரு உண்மையிலேயே மனுஷன், வேற லெவல், சான்ஸே கிடையாது. இது வந்து குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் சார். ஏன்னா நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கணும். இந்த அரசாங்கம் இயங்குது அப்படின்னாக்கா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அரசாங்கம் அந்த முதல்வர் அவங்களுக்கு இருக்க மினிஸ்டர் நினைச்சிட்டு இருக்கோம். அவங்களை இயக்கிறதே ஒரு கார்பரேட் முதலாளிங்கிறத காமிச்சிருக்காங்க. உள்ள எவ்வளவு ஒரு அழுத்தமா எடுத்திருக்காங்க இந்த படத்தைன்றதை பாத்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே பார்க்க வேண்டிய ஒரு படம். எனக்கு தெரிஞ்சு இந்த தீபாவளி வின்னர் அப்படின்னாக்கா டீசல் சொல்லலாம். ஏன்னா கமர்ஷியல் ஹிட் அதெல்லாம் தாண்டி ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு படம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப இது. இதை தாண்டி ஒரு சில லேக் இருக்க செய்யுது படத்துல. அதெல்லாம் ஒரு படம்னா அந்த பிளாஸ் இருக்கதான் செய்யும். பட் ஒரு சமூகத்துக்கு என்ன தேவையான ஒரு கருத்து கொடுக்கணும் இந்த படம் கொடுத்துருக்கு. ஒரு அந்த அந்த சமுதாயத்தோட மக்கள், மீனவ மக்கள் படக்கூடிய வழியை ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலா உன்னை சுத்தி ஒரு தப்பு நடக்குதுன்னா அப்படியே சகிச்சுட்டு போன அவசியம் கிடையாது, தாராளமா நீ கேள்வி கேட்கலாம் அப்படின்றத இங்க நல்லா அழுத்தமா சொல்லியிருக்காங்க படத்துல. ரொம்ப சூப்பரா இருக்கு, எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் சார், பயங்கரமா இருக்கு. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா படத்தோட ஹீரோன்னு நம்ம ஹரிஷ் கல்யாணம் சொல்றதை தாண்டி மியூசிக்கை சொல்லலாம். மியூசிக் பயங்கரமா படத்தை கை கொடுத்துருக்கு. எந்தெந்த இடத்துல கரெக்டா தேவையோ அதெல்லாம் பயங்கரமா பண்ணிருக்காங்க. சான்ஸே இல்ல, நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க சார், சூப்பரா இருந்துச்சு
இவ்வளவு ஆர்டிஸ்ட் இறக்கிருக்காங்க, வினய் வினய் ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்.
சார். ஆமா சார், நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருக்குமே அந்த ரோலை ப்ராப்பரா ஈக்குவலா சூப்பரா கொடுத்துருக்காங்க. காளி வெங்கட்லாம் நல்ல ஒரு ஆக்டர், அவரெல்லாம் ஆரம்பத்துல காமிச்சாங்க, அதுக்கப்புறம் காமிக்கல போது திருப்பி கிளைமேக்ஸ்ல கொண்டு வந்துட்டாங்க உள்ள. அந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த ஈக்குவலான ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க படத்துல. ரொம்ப அருமையா இருக்கு சார் உண்மையிலேயே. ஹீரோயின் கூட பாத்தீங்கன்னா சும்மா நம்மள வெறுப்பேத்துற மாதிரி எல்லாம் போடல, படத்துக்கு தேவையான இடத்துல வராங்க, படம் ஃபுல்லா டிராவல் பண்றாங்க, நல்லா இருந்துச்சு. குறிப்பா அந்த ஒரு போட் போர்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும், ஆக்சுவலா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இது வந்து நீங்க வந்து நிறைய எதிர்பார்த்தெல்லாம் இந்த படத்தை வந்து உட்காந்து பார்க்காதீங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த படத்தை வந்து உட்காந்து பாருங்க. உங்களுக்கு தேவையான ஒரு சமூக கருத்தை கொடுக்கும். இதன் மூலியமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டி நீங்க வந்து சும்மா கொஞ்சம் அங்கங்க உங்களுக்கு லேக்னா அது எல்லா படத்துலயும் இருக்கும் சார். அது எனக்கு வந்து படம் ஆரம்பத்துல கடைசி வரைக்கும் கிறிஸ்பாவே போனோம்னா அது இந்த மாதிரி படம் இனிமேல் வரவே வராது எப்பவுமே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உங்க சமூக இப்ப நடக்கிற இந்த சமூகத்துக்கு, அதுவும் மீனவ மக்கள் சமூகத்துக்கு கண்டிப்பா வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றத கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க, அது ஃபேமிலியோட வந்து பாருங்க. நல்ல படம் உண்மையிலேயே. ஒரே ஒரு அடல்ட் கண்டென்ட் கூட இல்ல படத்துல. ரொம்ப அந்த அளவுக்கு அழகா சூப்பரா எடுத்திருக்காங்க. தாராளமா பார்க்கலாம் சார்.
சார் சூப்பரா இருக்கு சார். அதான் சொன்னேன், படத்தோட ஹீரோ அப்படின்னு சொன்னோம்னா ஹரிஷ் கல்யாணம் தாண்டி மியூசிக்கை சொல்லலாம். பயங்கரமா இருந்து பாடல்களும் பாத்தீங்கன்னா அதை நம்ம கேட்ட மாதிரி இருக்கு. இந்த பாடல்கள்லாம் பயங்கர ஹிட் சார். உண்மையிலே சூப்பரா இருக்கு சார். உண்மையிலேயே நான் வந்து ஏன்னா படம் பெருசா இருக்காது போல நினைச்சேன். ஆனா உண்மையில அப்படி கிடையாது. தாட் ப்ராசஸ் அப்படியே செகண்ட் ஹாஃப் மாத்திருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவா போனாலும் இருக்கும். செகண்ட் ஹாஃப் எல்லாம் சான்ஸே இல்ல, பிச்சுட்டாங்க உண்மையிலேயே. வேற லெவல். ஃபேமிலியோட நைட் ஷோ போலான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு படம் உண்மையிலேயே.
அதான் இப்ப இருக்க கமர்ஷியல் மூவிலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கதையை வந்து சொல்றாங்க, ஃபேமிலியவே இது பண்ணி எடுத்துட்டு போறாங்க. பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாம இந்த டீசலுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குமா அப்படின்றது தெரியல இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு டீசல் அப்படின்னு பெட்ரோல் அப்படின்னு வாங்குறோம்னா அதோட விலைவாசியை மட்டும் நம்ம பார்த்துட்டு என்னப்பா இவ்வளவு விலை ஏத்துறீங்க அப்படின்ற மாதிரி பாக்குறோம். அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல், அதுக்கு பின்னாடி இருக்க அந்த கலப்படம் பண்ற ஒரு விஷயம், இது எல்லாமே வந்து தெளிவா இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு டீசல் வந்து இன்னைக்கு இல்ல, தட்டுப்பாடு ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு நார்மல் லைஃப்பை வந்து இந்த அளவுக்கு வந்து பாதிக்கும். ஒரு பால் பாக்கெட் இரநூறுபா வரையும் நூறுரூபா இரநூறுபா வரையும் போகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. காய்கறி விலை வந்து ஏறதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபியூயலோட இம்பார்ட்டன்ஸை இந்த படத்துல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க.
கம்யூனிட்டி
மெசேஜ் இருக்கு இந்த படத்தை நீங்க கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல ஒரு படமா பாக்குறதை தாண்டி படத்துல மெசேஜ் இருக்கு. அப்போ இந்த மெசேஜ்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா அந்த ஃபியூயல் தான். அந்த ஃபியூயலை வச்சு நம்ம யோசிச்சிருப்போமா, ஃபியூயலுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் நடக்குது, ஏதோ ஒரு பிசினஸ் மேன் தான் இது எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றான், நம்மளை பொறுத்தவரைக்கும் கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து இந்த விலைவாசி இது பண்றாங்க அப்படின்னு, அந்த கவர்மெண்ட்டுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிசினஸ் மேன் அந்த அளவுக்கு ஒரு இதை ஏத்துறான் அப்படின்னும் போது அதெல்லாமே வந்து நல்லா காமிச்சிருக்காங்க.
டேரக்டரோட கட்ஸ் எப்படி இருந்துச்சு படத்தை போடுறது?
டைரக்டர் கட்ஸ் அப்படின்றத தாண்டி டைரக்டர் வந்து சூஸ் பண்ண மெசேஜ், எல்லாரும் ஒவ்வொரு கதையை சொல்றாங்க, நான் இந்த டீசலை வச்சு இந்த பெட்ரோல் ஃபியூவலை வச்சு நான் ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னு போது அதுக்கான பாராட்டுகள் கண்டிப்பா டைரக்டர் வந்து கொடுக்கும்.
ஹரிஷ் கல்யாண் ஓகே இல்லை?
ஹரிஷ் கல்யாண் லப்பர் பந்தில் பண்ணார் இல்லையா, அந்த இதோட கொஞ்சம் லைட்டா டிஃப்ரெண்டா வந்து பண்ணியிருக்காரு. நல்ல சேஞ்ச் இருக்கு இதுல. இந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி நடிச்சிருக்காரு.